வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியாவுக்கு வழங்கப்பட்டு வந்த 21 மில்லியன் டாலர் நிதியை நிறுத்தியது சரியான நடவடிக்கை. இந்தியாவிடம் அதிக அளவில் நிதி உள்ளபோது அமெரிக்காவின் நிதி உதவி தேவையற்றது என்று அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டம். ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இந்தியாவின் முதல் தனியார் தங்க சுரங்கம் அமைகிறது. சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்தவுடன் தங்கம் வெட்டி எடுக்கும் பணியை தொடங்குகிறது பெங்களூருவை சேர்ந்த ஜியோ மைசூர் சர்வீசஸ் நிறுவனம். உக்ரைன் விவகாரம் குறித்து அமெரிக்க ரஷ்ய பிரதிநிதிகள் நடத்திய முதல் சுற்று பேச்சுவார்த்தை நிறைவு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் உடனடியாக சந்திக்க வாய்ப்பில்லை என தகவல். சென்னை ஒன்றிய சுங்கத்துறை அலுவலகம் பாரிமுனையில் தமிழ்நாட்டிடமிருந்து நிதியை பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து திமுக தலைமையிலான கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். 21 லட்சம் ரூபாய்க்கும் குறைந்த விலை கொண்ட எலக்ட்ரிக் கார்களை இந்தியாவில் விற்பனை செய்ய டெஸ்லா நிறுவனம் திட்டம். முதல் கட்டமாக மும்பை, டெல்லியில் ஷோரூம் திறப்பதற்கான ஆயுத்த பணிகள் தொடக்கம். அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவை நிர்வாக ரீதியாக சீர்படுத்துவதற்காக 10 விழுக்காடு பணியாளர்களை அந்நாட்டு அரசு நீக்கியுள்ளதாக ஹவுஸ்டன் குரோனிக்கல் மற்றும் ABC news தகவல். இதன் கீழ் சுமார் 1000 தற்காலிக பணியாளர்கள் மற்றும் 750 நிரந்தர பணியாளர்கள் நீக்கம் எனவும் தகவல். அரசின் அழுத்தத்தால் மேலும் பலரும் விருப்ப ஓய்வு பெற விண்ணப்பித்துள்ளதாகவும் விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது. பெங்களூருவில் 16 லட்சம் சதுர அடி பரப்பளவில் பிரம்மாண்ட அலுவலகத்தை திறந்தது கூகுள் நிறுவனம். ஒரே நேரத்தில் 5000 ஊழியர்கள் அமர்ந்து பணியாற்ற வசதி. 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முறைகேடுகளை தடுக்க புதிய ஏற்பாடு. பொதுத் தேர்வின் போது வழங்கப்படும் விடைத்தாளின் முகப்பு பக்கத்தை மாற்ற முடியாத வகையில் பராமரிப்புகளை மேற்கொள்ள உள்ளது அரசு தேர்வக இயக்ககம். அடுத்த ஆண்டிலிருந்து ஆண்டுக்கு இருமுறை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை நடத்த CBSE முடிவு. தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் அழுத்தங்களின்றி மாணவர்கள் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் ஏற்பாடு. புற்றுநோய் தடுப்பூசி ஆராய்ச்சி இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் அறிவிப்பு. கர்ப்பப்பை, மார்பகம் மற்றும் வாய் புற்றுநோய்களுக்கு தீர்வாக இருக்கும் என்றும் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.